என் அன்புக்குரிய மக்களை வணக்கம். இன்று மிதுன ராசி புனர்பூச நட்சத்திரக்காரங்களை பற்றி பார்க்கலாங்க. இந்த புனர்பூச நட்சத்திரம் என்பது திருமணத்திற்கு முன்னால் சில பரிகாரங்களை செய்துவிட்டு தான் நீங்கள் திருமணம் செய்யணும். இது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த திருமணத்திற்கு முன்னால் நீங்கள் ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்யாமல் நீங்கள் கல்யாணம் பண்ணினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு இரண்டு தார அமைப்பு ஏற்படும். பொதுவாக இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு பிரச்சனை வருவதே பெண்களால் மட்டும்தான் இருக்கும். அவங்க உங்களை தூண்டி விட்டுட்டு அவங்க போய் ஓரமாக உட்காந்துருவாங்க. பாதிக்கப்பட போகிறது நீங்கள் மட்டும்தான். உங்களுடைய நட்சத்திரத்துக்கு உண்டான பச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆந்தை பச்சி. அதாவது அறிவுங்கிறது வேற, அளவுக்கு அதிகமாக அறிவு இருக்கிறது வேற, புத்திசாலிங்கிறது வேற வேற அதி புத்திசாலிங்கிறது வேற. சில நேரங்களில் நீங்கள் அதி புத்திசாலியாக நீங்கள் செயல்பட்டுருவீங்க. சில நேரங்களில் அதாவது பெண்களுடைய பேச்சை கேட்டோ அல்லது பிறருடைய பேச்சை கேட்டோ உங்களுடைய சொந்த அறிவுகளையும் சொந்த புத்திகளையும் இழக்க நேரிடும். நீங்கள் யா இப்போ இப்போ அம் அப்பா மேலே ரொம்ப பாசம் வச்சுருப்பீங்க. அப்பாவுடைய சொத்துக்களோ அப்பாவுடைய புண்ணியங்களோ உங்களை வந்து சேர்ந்துருக்கும். ஆனால் அதெல்லாம் நீங்கள் ஒத்துக்க மாட்டீங்க. என்னால் தான் எல்லாமே நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி இது பண்ணுவீங்க. உங்களுடைய திருமண வாழ்க்கை என்பது நீங்கள் திருமணத்துக்கு முன்னால் பரிகாரம் செய்யாமல் நீங்கள் கல்யாணம் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இரண்டு தாரம் தான். கண்டிப்பாக இந்த கல்யாணம் இந்த பரிகாரம் பண்ணாமல் கல்யாணம் பண்ணிட்டு நீங்கள் படுற அவஸ்தை இருக்கே, அது எந்த நட்சத்திரக்காரங்களும் பண்ண முடியாது. கோர்ட்டு கேஸு டைவர்ஸு இப்படி பல தரப்பட்ட ஒரு பிரச்சனையில் நீங்கள் மாட்டிக்குவீங்க. அது மட்டும் இல்லை, இந்த உங்கள் திருமணத்தின் போது அல்லது திருமணத்திற்கு பிறகோ மாந்திரீகம் அல்லது தாந்திரீகம் விஷயத்தில் நீங்கள் அழகாக சிக்கிக்குவீங்க. உங்கள் திருமண வாழ்க்கை என்பது டோட்டலாக இரண்டு தார அமைப்பு ஏற்படுத்தாமல் விடாது. அப்போ நீங்கள் உங்களுடைய சில பரிகாரங்களை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் புனர்பூச நட்சத்திரக்காரங்க கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா சிறப்பாக இருக்கும். உங்கள் அம்மா தான் எல்லாம் அப்படின்னு நீங்கள் இருப்பீங்க. அம்மாவுடைய சுகங்களையும் அம்மாவுடைய சொத்துக்களையும் அம்மாவுடைய ஆன்மீக பற்றுதலையும் நீங்கள் ரொம்ப நேசிப்பீங்க. பிறந்த வீட்டை உங்களுடைய வீடாக நினச்சி வாழ்வீங்க. இதெல்லாம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் தான். பெண் பிள்ளைகள் மேலே கண்டிப்பாக உங்களுக்கு ஆண் வாரிசு இருக்கும். மிதுன ராசி புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக ஆண் வாரிசு இல்லாமல் இருக்காது. ஆனால் ஆண் வாரிசு இருந்தாலும் உங்களுடைய பேச்சை அந்த குழந்தை கேட்குதா அப்படின்னா அதுக்கு மாறுபட்டு தான் இருக்கும். இதில் எல்லாம் நிறைய சூட்சமங்கள் இருக்குது, தெரிஞ்சுக்குங்க. மீண்டும் அடுத்த பாகத்தில் உங்களுக்கு இன்னும் விரிவான விளக்கங்கள் தருகிறேன். நன்றி, வணக்கம்.